ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்.
கள்ளச்சாராயம் குடிச்சு 63 பேர் கள்ளக்குறிச்சி செத்து போனதற்கும் உங்களை பார்க்க வந்து 60க்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
மட்டும் இல்லை, எத்தனை உயிர்னு பாருங்க. எல்லாம் போயிருச்சு, எல்லா உயிரும் போயிருச்சு, எதுவும் இல்லை.
இந்த உயிர் வருமாங்க? இந்த உயிர் வருமா? 60 பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க, மரணம் அடைய போறாங்க அப்படிங்கிற செய்தியை தாங்கிக் கொள்ளவே முடியல.
ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்றோம்.
இந்த அரசு 63 பேரை கொன்றுச்சுன்னு எல்லாரும் குற்றம் சாட்டணும். அப்ப நீங்க இங்க என்ன பண்ணிருக்கீங்க? எல்லாரையும் கொன்னுட்டு இவ்வளவு பேர் செத்துட்டு முதலமைச்சராகி யாருக்கான அரசியலை பண்ண போறீங்க?
இதுக்கிடையில நீங்க கேட்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பல.
அது அந்த ரெண்டு குழந்தைங்களோட அம்மா இது.
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கை அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மக்களுடைய உயிரை காப்பாத்த, உடமையை காப்பாத்த, நல்லது பண்ணதாங்க ஒரு அரசியல் தேவை. உயிரை பறிப்பதற்கு அரசியல் தேவை, உயிரை கொல்வதற்கு எதுக்கு அரசியல் தேவை? இவ்வளவு நெருக்கடியை நீங்க மாஸ்க் காட்டி
ஒரு மாபெரும் துயர சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. இதை சொல்லும் பொழுதே எங்கள் நெஞ்சமெல்லாம் கனக்கிறது. கரூரிலே நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பரப்புரை செய்ய வந்தபோது அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட இதுவரை 39 பேர் மரணமடைந்ததாகவும் பல பேர் அவசர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்தது.
அந்த 1 லட்சம் பேர் கூடுவதற்கான திடலை நீங்க தயார்படுத்திருக்கணுமா கூடாதா?
10:30 மணி 11 மணிக்கெல்லாம் போனாங்க சார். 3 மணிக்காட்ட வருவாங்க, 4 மணிக்காட்ட வருவாங்க. நாங்கள்
நீங்க ஒரு சந்துக்குள்ள காவல்துறை அனுமதி கொடுக்குது, சரி, சந்துக்குள்ள எனக்கு வந்தா பத்தாதுங்க, எனக்கு நெருக்கடி ஏற்படும்.
அங்கிட்டு வந்து வெளியில போறதுக்கே நீ விடலீங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாருன்னு
இதனை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேதனை சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உண்மையிலேயே எனக்கு இந்த இடத்துல பேசுறதற்கே நெஞ்சமெல்லாம் ரொம்ப வலிக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது இந்திய வரலாற்றிலே ஒரு மாபெரும் ஒரு கருப்பு புள்ளியாக அமைந்திருக்கிறது.
தொண்டையெல்லாம் வறண்டு போகுது, எனக்கு ஒரு மாதிரியா ஆகுது, நான் செத்துருவேன், இதுக்குள்ள நின்னா செத்துருவேன்,
நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்ட நெரிசல்ல மரணித்தவர்கள் பல இடங்கள்ல இருக்கு.
என்னை விட்டுருங்க, நான் வெளியில போறேன் வெளியில போறேன் அப்படின்னு.
நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய பட விழாக்கள், கிரிக்கெட் வெற்றிகள், திரைப்பட வெற்றிகள், கோவில் நிகழ்ச்சிகள், ஆன்மீகவாதிகளினுடைய வருகை என வட மாநிலமாக இருக்கட்டும் இல்லை நம்ம தென் மாநிலமாக இருக்கட்டும் பல இடங்களில் பல கோர விபத்துகள் நடந்திருக்கு. இது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு அரசியல் பிரச்சாரத்தின் போது இப்படி ஒரு மரணம் நடந்திருப்பது இந்திய வரலாற்றில் இது முதல் முறை என்பது ஒரு மாபெரும் ஒரு வருத்தமும் கூட. உண்மையிலேயே இந்த இடத்த நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இதை வச்சு அரசியல் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய சிந்தனை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப கேவலமானது.
உண்மையிலேயே மிகப்பெரிய வேதனை விஜய்க்கும் அவருடைய கட்சிக்காரர்களுக்கும் தான். அவங்க என்ன திட்டமிட்டா கொலை செய்யணும்னு அங்க கூட்டத்தை கூட்டுனாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்திருந்தாலும் கூட இது ஒரு அரசியல் பிளேஸ் அப்படிங்கிற பட்சத்துல மக்களினுடைய எதிர்ப்பையும் ஒரு மாபெரும் ஒரு கேள்விக்குறியையும் ஏற்படுத்தியிருக்கு. நினைக்கட்டாலும் நினைக்க வச்சிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் அரசியல் களம் இருக்கிறது. ரொம்ப வேதனையா வந்து இந்த இடத்த நம்ம கடந்து போக வேண்டியதா இருக்கு. அதுலேயும் குறிப்பா வந்துட்டு விஜயோடைய தரப்புல சொல்லப்படுது என்னன்னா, நாங்க பல இடங்களை கேட்ட ஒரு 4 இடத்த சொல்றாங்க. போலீஸ் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடம் ரவுண்டானலாம் வந்துட்டு ரொம்ப சின்ன பிளேஸ், இதை விட ரொம்ப குறுகிய பிளேஸ், இந்த இடத்துல 2 நாட்களுக்கு முன்னாடி கட்சி பரப்புரையெல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் இந்த பகுதியை நாங்கள் வழங்கினோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டாங்க.
காலையில் 11, 12லேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது.
விஜயுடைய பரப்புரை முடிஞ்சு சென்ற அடுத்த ஒரு நிமிடங்களில் அங்கிருந்து பல ஆம்புலன்ஸ்கள் அரசு மருத்துவமனைக்கு படையெடுக்குது. அங்க
அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இப்போ இருக்காது இந்த வெயில் நிலைமையில. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு.
இப்போ விரைவில் விஜய் வந்துட்டு கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. நான் மறுபடியும் இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன், அரசியல் சாயம் பூச வேண்டாம். இது ஒரு இயற்கை மறைவு. இந்த இயற்கை மறைவுக்கு யார் காரணம் என்றால் மக்கள் தான் காரணம், பொதுமக்கள் தான் காரணம், நாம் தான் காரணம். கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், குழந்தைகள் இந்த பரப்புரைக்கு வரக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட போனதன் காரணம் என்ன? இன்னைக்கு 39 உயிருங்கிறது சாதாரண விஷயமா? குழந்தைகள் மட்டுமே 10க்கு மேல. எவ்வளவு ஒரு வேதனை பார்த்தீங்களா? நம்ம உலகத்துல ஒரு உயிர் கூட உயிர் தான். இன்னைக்கு இஸ்ரேல் வந்துட்டு பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கிறது, பதறுகிறது நம்ம மனசெல்லாம். நம்ம எல்லாம் போராடுறோமா இல்லையா? பாலஸ்தீனத்திற்காக வேண்டிக் கொள்கிறோமா இல்லையா? அங்க போர் நடக்குது, அதனால அங்க நிறைய பச்சிளம் குழந்தைகள் இறந்து போறாங்க. இங்க என்னையா நடந்தது? என்ன டேஷுக்குயா? இப்படிதான் நான் கேட்க தோணுது. குழந்தைங்களை கூட்டு போனீங்க, இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல்ல மக்கள் மாட்டி தவிக்கக்கூடிய காரணம் என்ன? அப்படி ஒரு வெறியா உங்களுக்கு? விஜய் சாரை எங்கேயும் பார்க்கலாம், கூட்டம் அதிகமா இருக்காவா கிளம்புவோம், கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு இங்கெல்லாம் நம்ம நிக்க கூடாது அப்படின்னு போகணும் இல்ல? போகாம ஏன் அங்கேயே நின்னீங்க? முதலாவதாக இந்த கூட்டத்தை கூட்டணுங்கிறதுக்காகவே முன்ன கூட்டிய, அதாவது பஞ்சுவாலிட்டிங்கிறது இந்த மாதிரியான கூட்டங்கள் இருக்கவே இருக்காது. விஜய் வந்துட்டு 7 மணிக்கு தான் வராரு அப்படிங்கிற பட்சத்துல எப்படி 11 மணிக்கே நீங்க வந்துட்டு ஆட்களை சேர்க்க ஆரம்பிச்சிங்க? அப்ப இவ்வளவு நேரம் வெயில்ல காத்து கிடந்தவர்கள் நீங்க உணவு கொடுத்துருக்கலாம், போதிய உணவு எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்குமா? சேர்ந்திருந்தாலுமே கூட அந்த வெயில்ல அந்த களைப்புல 1-2 பேர் பொதுவாக மயக்கம் போட்டு விழுறது வழக்கம் தான். ஆனா மரணம் அளவிற்கு போயிருச்சே. பல சந்தேகங்கள் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். இருந்தாலும் கூட முன்னேற்பாடுகள் எதுவுமே இல்லாததுதான் இதற்கான காரணம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை, அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம்.
முதலாவதாக விஜய் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருதுங்கிற பட்சத்துல காவல்துறை நாங்க பலத்த பாதுகாப்பு கொடுத்தோங்கிறீங்க, கொடுத்திருந்தா இத்தனை பேர் இறந்திருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க கொடுத்த பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லல, மேலும் வேண்டும்னு கேட்கிறோம்.
அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போராதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க.
விஜயே சொல்கிறார், நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்தேன்னா அதுக்கு முக்கிய காரணம் காவல்துறை தான், நல்லா கோஆபரேட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்துட்டு போறதுக்கு கோஆபரேட் பண்ண நீங்க மக்களுக்கு பாதுகாப்பாக நீங்க இன்னும் கொஞ்சம் நடவடிக்கைகளை ஏற்படுத்தி இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி ஏற்படுத்தி இருந்த இந்த உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்காது. இப்ப நீ அவன் மேலையும் அவன் உன் மேலையும் போடக்கூடிய அந்த பழி இருக்கு பாத்தீங்களா, அது எத்தனை நாளைக்கு? இறந்து போன உயிர் இனி மீண்டு வரப்போகுதா? செத்து போனது செத்து போனதுதான். நிறைய பேர் மு க ஸ்டாலின் கொலை பண்ணிட்டாரு, sendthilbalaji கொலை பண்ணிட்டாரு, விஜய் கொலை பண்ணிட்டாரு, இப்படியெல்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருக்கீங்க. ஏன்டா செத்த பணத்தை வச்சாடா அரசியல் பண்றீங்க? நீங்களாம் சாவவே மாட்டீங்களாடா? உங்களுக்கெல்லாம் சாவே வராதாடா? நீங்களா செத்தே போக மாட்டீங்களாடா? எதை எதெல்லாம் அரசியல் செய்யணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லையாடா?
தான் நடக்குது. ஏன் கரூரில் மட்டும் நடக்க வேண்டும்?
ஒரு மாபெரும் ஒரு வேதனை என்ன அப்படின்னா, இதற்கு anbilmakesh அழுதது. உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. anbilmakesh ஏன் அழணும்? அழக்கூடிய அளவிற்கு ஏன் இப்போ அமைச்சர் கண் கலங்குறாருன்னா ஒட்டுமொத்த மீடியாவும் அந்த இடத்துல கூடி நிற்கும். அது ஒரு சிம்பத்தியா வந்துட்டு கிரியேட் ஆகும். இப்போ நான் தெரியாம தான் கேட்கிறேன், ட்ரெயின் மோதி பள்ளி பேருந்து மாணவர்கள் 2 பேர் உயிரிழந்தார்கள் இல்லையா? அந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்ல. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாவுலாம் நம்ம நாட்டுல வந்துச்சு இல்லையா? அப்பொழுதெல்லாம் கலங்காத கண்ணு விஜயினுடைய கூட்டத்துல கூடிய மக்கள் இறந்ததை பார்த்து கூடுதுங்கிற பட்சத்துல அது நிச்சயமா வந்துட்டு கண்டாக்டர்கிட்ட காட்ட வேண்டியதுதான்.
இதை காரணமாக கொண்டே அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு மிகப்பெரிய தடை போடுவாங்க.
உங்க அரசியல் நாடகத்தை இங்கேயும் அரங்கேற்ற வேண்டுமா? இறந்து போனவர்களுக்கு நீங்கள் அளித்த நிதி உதவி எல்லாம் சரிதான். ஆனா ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா நடந்திருக்கிறது தான் ஒரு பெரிய வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆமா, உடனடியா வந்துட்டு, ஏன்னா அந்த கூட்ட நெரிசல்ல மக்கள் கடந்து போகவே கஷ்டப்பட்ட நிலையில உடனடியா எப்படிங்க வந்துட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டு sendthilbalaji விரைந்து செல்கிறார், அன்பு மகேஷ் வருகிறார், முதல்வருடைய வருகை ஏற்பாடு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு துபாய் போற பயணத்தை கேன்சல் ஆகிறது, முதல்வருடைய அறிக்கை சில மணி நிமிடத்திலே வந்துட்டு வெளியிடப்படுகிறது, ஒரு மணி நேரத்திலே வந்துட்டு 10 லட்சம். எனக்கு உண்மையிலே புரியல, இவ்வளவு வேகமா இவ்வளவு குயிக்கா எங்கேயும் நடந்ததாக வரலாறு இல்லை. பொதுவா ஒருத்தன் பர்ஃபெக்டா தப்பு பண்ணாலும் கூட ஒரு இடத்துல மாட்டுவான். சோ இந்த மாதிரி கூட்டம் வரப்போகுது, இப்படி ஒரு நெரிசல் ஏற்படும், அதனால சிறிய அளவுல கூட ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக திமுகவினர் எல்லோரும் சரியா வெயிட் பண்ணிட்டு இருந்ததாக தெரிய வருகிறது அப்படின்னு பல பேர் கமெண்ட்ல தெரிவிக்கிறார். நிறைய பேர் இதற்கு காரணம் sendthilbalaji தான். ஏன்னா அவருடைய ஊர் அப்படிங்கிற பட்சத்துல நிறைய பேர் அதை தான் சொல்றாங்க. பிறர் மீது பழிபடாதீங்க, மக்கள் நம் மீது தான் தவறு. இவ்வளவு பெரிய கூட்டம் வந்துட்டு ஏங்க வரணும் ஃபர்ஸ்ட்? பல பேர் அவருடைய பேச்சை கேட்பதற்காக மட்டும் வரல, அவரை ஒரு தடவையாவது பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக வராங்க. அதுல ஏன் வந்துட்டு பெண்கள் இத்தனை பேர், குழந்தைகள் எல்லாம் ஏங்க அழைச்சிட்டு வரணும்? அதுக்கு இதெல்லாம் டூ மச்சா தெரியல சார். நிறைய விஷயங்கள் நம்ம மேல தப்பு இருக்கு, தவறு இருக்கு. ஆனா இந்த இடத்துல யார் மேல தப்பு இருக்குங்கிறத சொல்லி வேதனைப்படுத்த விரும்பல. இனி வரக்கூடிய அரசியல் கூட்டம் மட்டும் இல்ல, மத சடங்குகள் கூட்டமாக இருந்தாலுமே கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கப்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அரசாங்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வேவ் முடிஞ்சிச்சுல கொரோனா, செகண்ட் வேவ்க்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சின்ன கேப்புங்க. அந்த சின்ன கேப்ல ஓகே அப்படிங்கிற அளவுக்கு குணமாகிட்டு இருந்த நிலையில அரசியல் கூட்டங்களை கூட்டி பல பேருக்கு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் எல்லாத்துக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா காய்ச்சல் வருது, அட்மிட் ஆகுறாங்க. இருந்தாலும் கூட இந்த விஷயத்தை பத்தி பேசல. ஆனா பல பேர் கிட்டத்தட்ட செகண்ட் வேல ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க. அதற்கு காரணம் அப்போது நடத்தப்பட்ட தேர்தல் கூட்டம் தான் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றமே தேர்தல் ஆணையத்தை பத்தி உங்க மேல வந்துட்டு கொலப்பழி போட்டாலும் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதையெல்லாம் எந்த அரசியல்வாதிகளும் கண்டுக்க போறது இல்லை. நமக்கு எங்க போச்சு புத்தி? நம்ம பெத்து வளர்த்த பிள்ளைங்களை இப்படி பிணமா பார்ப்பதற்காகவா நம்ம இருக்கோம்? மனசே கேட்கலங்க. உண்மையிலேயே சொல்றேன், ரொம்ப வேதனையா இருக்கு. நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. திமுக வந்துட்டு திட்டமிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. கரூர்ல வந்துட்டு இந்த மாதிரி பெரிய இடத்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க. இந்த இடத்துல வந்துட்டு விஜய் பேசியிருக்கவே கூடாது. எல்லா இடத்துலையும் கை காட்டிக்கிட்டே அந்த வண்டி அப்படியே மூவ் பண்ணி கொண்டுட்டு போயிருக்கலாம். நின்று பேசியிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. இனி இது போன்ற குறுகிய பகுதிகளில் உங்களுடைய கூட்டங்கள் இருக்கக்கூடாது. இது தவெகவிற்கு மட்டும் இல்லைங்க, திமுகவிற்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, யாருக்கும் சரி இது பொருந்துங்கிறத தெரிஞ்சு வைக்கிறேன். மேலும் தவெகவிற்கு என்னுடைய தாழ்மையான கருத்து, தயவு செஞ்சு உங்களுடைய தொண்டர்களை நெறிப்படுத்துங்க.
சொல் பேச்சை கேட்காம கம்பியில கிரீஸ் தடவி இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சு மேலே ஏறி வருது. இந்த மாதிரி பிஹேவியர்ஸ் எல்லாம் நல்லதில்லை. இப்ப இறந்து போனதுனால எத்தனை கெட்ட பேர், எத்தனை அகச்சொல். இதுக்கு நிறைய தொண்டர்கள் சொல்றீங்க, அதற்கு அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்கறீங்க, கரெக்ட் தான். அதே சமயத்துல இந்த மாதிரி ஒரு அகச்சொல் நம்ம சார்ந்த ஒரு கட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க என்ன முயற்சி செஞ்சீங்க? ஒரு டீமை வாலண்டியர்ஸா கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க நம்ம முயற்சி செஞ்சிருக்கணும். இனி வரக்கூடிய காலத்திலேயாவது இந்த மாதிரியான செயல்களை நீங்கள் செயல்பட வேண்டும். பல பேர் நீங்க ஆட்சிக்கு வரக்கூடாது, ஆளக்கூடாது, வாழக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். அப்படி நினைக்கிற பட்சத்துல நீங்க தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அரசு மீதோ அல்லது அதிகாரிகள் மீதோ பழி போட்டு ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம கூட்டங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கு. தொண்டர்களினுடைய அந்த உற்சாகத்திற்கு மத்தியில எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் சரி சுக்குநூறா உடஞ்சிரும். ஸோ நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இனி வரக்கூடிய காலத்துல இந்த மாதிரியான கூட்ட நெரிசலில் ஏற்படக்கூடிய அந்த மூச்சு திணறல் என்கின்ற மரணம் வராமல் இருக்க இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இறந்தவர்களுக்கும் அன்னாரின் குடும்பத்தாரிற்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் கண்ணீர் வணக்கமும் கூட. நன்றி, வணக்கம்.